பாப்பா என்ன சாப்பிட்டுட்டு இருக்க? ஆ பாப்பா, அன்பழகி பாப்பா காணுமே. அன்பழகிய அன்பழகிய காணுமே. யாராவது பார்த்தீங்களா? சுசுகா அன்பை பார்த்தியாமா? மீனு, அன்பழகி எங்கம்மா இருக்கா? பாப்பா காணும், அங்கே இருக்காளா? அன்பழகி என்ன சாப்பிட்ருக்கா தொலியை விட்டுட்டு? ஓய் பட்டு, என்னம்மா சாப்பிடுது அன்பழகி? அன்பழகி என்ன சாப்பிட்டுருக்கா? நீ சோஃபாவில் படுக்கலைங்க ரெண்டு பேரும்? எப்போதும் நீங்கள் ரெண்டு பேரும் சோஃபாவில் படுத்திருப்பீங்க, அன்பழகி பாப்பா கீழே படுத்திருப்பா. இன்றைக்கி இவங்க ரெண்டு பேரும் கீழே படுத்திருக்காங்க, அன்பழகி பாப்பா சோஃபாவில் உட்காந்து ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. உருளைக்கிழங்கு சுஷுகா தூக்கிட்டு இருந்த உருளைக்கிழங்கு சுஷுகா சாப்பிடாம போட்டு போயிட்டா. அது வந்து அன்பழகி வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. உருளைக்கிழங்குலையும் தொலி சாப்பிட்றது கிடையாது, தொலியை விட்டுட்டு மற்றதெல்லாம் சாப்பிட்டுட்டு. சாப்பிட்டு முடிச்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. சேட்டு தலைகீழ என்ன பண்ண போகிற? தலைகீழாக சேட்டை எதுக்கு? நாங்கள்லாம் மேலே போய் துணி காய போட்டு வந்தோம், நீ வரல, மேலேயும் வரல. நீ என்ன பண்ண அன்பு? மீன் சாப்பிட்றாளா? சாப்பிட்டு மீனுமா சாப்பிட்டோம். வேறு அம்மா வீட்டில் நீட் பண்ணி வச்சுருக்கேன், திருப்பி திருப்பி குப்பை குப்பை பண்ணாதீங்க. எல்லாரும் கேட்காங்க, உங்களுக்கு ரொம்ப பொறுமை பொறுமைங்காங்க. பொறுமையும் இல்லை எருமையும் இல்லை அம்மாவுக்கு. அப்புறம் நானும் கோவத்தில் கத்த ஆரம்பிச்சிடுவேன், அன்பழகி பாப்பா சேட்டை பண்ணாத அப்படின்ட்டு. சூசுக்குட்டி சூசுக்குட்டி கொஞ்சம் டல்லாக இருக்கிறா. எதையாச்சும் சாப்பிட்டு பட்டுதா, சாப்பிட்டுட்டு அது வாந்தியில் வெளியில் வர்ற வரைக்கும் சூசுக்குட்டி கொஞ்சம் டயர்டாக இருப்பாள். காலைல சாப்பிட்டாச்சு, சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாச்சு. காலையில் சாப்பிட்டு தான் படுத்து கிடக்காங்க. எல்லா நாளுமே மோஸ்ட்லி நான்வெஜ் தான். ஒன்று சிக்கன் இருக்குது, இல்லைன்னா மீன் இருக்குது, இல்லைன்னா முட்டை. முட்டை போட்டு சாப்பிட்ற அன்றைக்கி பருப்பு காய்கறி முட்டை போட்டு சாப்பாடு கொடுத்துருவேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா சுசுகாக்கு டெய்லி ஊட்டி விட வேண்டியிருக்குது. அன்பழகி மீனாட்சிலாம் அவங்கவுங்க சாப்பிட்டுக்கிறாங்க. அண்ணா வச்சுருக்கான் தூக்கிட்டு அலையாத. அன்பழகி மீனாட்சி பிரச்சனை இல்லை, சுஷுகா அன்பழகி, ஐயோ மீனாட்சி அன்பழகி அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க. சுசுகா பாப்பாவுக்கு மட்டும் ஊட்டி விட வேண்டிய, டெய்லி ஊட்டி விட வேண்டியிருக்குது. அம்மாடி இந்தா அண்ணன் கட்டி வச்சுருக்கான். நீ வேண்டான்னு போட்டது மீனா சாப்பிட்டுட்டு இருக்கா.
சேட்டை அதிகமாகிடுச்சு, தூங்கிட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் தூங்கி, 9:30 சாப்பாடு, 9 o'clock சாப்பாடு வச்சா 9:30க்கு படுத்து தூங்கியிருப்பா. மணி 11:30 ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் என் பின்னாடியே வந்தாங்கன்ட்டு இவளும் குலைச்சி பின்னாடியே வந்தாச்சு. வந்து மாடிக்கு போயாச்சு, ஆட்டம் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. மீதம் உள்ள உருளைக்கிழங்கு இருந்து பார்த்துட்டு வந்து அதையும் எடுத்து சாப்பிட்டாச்சு. இப்போ மீனாட்சி கூட வம்பு பண்ணிகிட்ருக்கா. இப்போ ரெண்டு பேரும் தான் ஒரே தோஸ்தாக இருக்காங்க, மீனாட்சியும் அன்பழகியும். சண்டை பயங்கரமாக சண்டை போடுறா மீனாட்சியும். மீனாட்சியும் லேசான ஆள் இல்லை, அன்பழகி அவளை விட லேசான ஆள் கிடையாது. நீயா நானும் சண்டை தான் போட்டுட்ருக்காங்க ரெண்டு பேரும். காதை கடிக்கிறது, காலை கடிக்கிறது, பெல்ட்டை பிடிச்சி இழுக்கிறது. எப்படி நம்ம சுஷிகாவும் மீனாட்சியும் அக்கா தங்கச்சி போல் இருந்தாங்களோ அதே போல் இவ பாட்டியும் பேத்தியும் மாதிரி இல்லை. இதுவும் ஒன்றா பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி தான், ஒரே சண்டை தான் ரெண்டுக்கும். பக்கெட் அங்கே போய் உள்ளே போய் வைக்கணும், உள்ளே போய் வைக்கணும், தண்ணி கொட்டிடாத. பானை, வெண்ணி பானை. பாப்பா கட்டி போட்டுருவோமா அன்பளிக்கு பாப்பாவை? பொம்மை, அவளோட பொம்மை இது, அவளோட பொம்மை இது, அவளோட பொம்மை. இருட்டாக தான் தூங்குவாங்கங்கிறதுக்காண்டி வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக இருட்டு பண்ணி வச்சுருக்குது. எதுக்குள்ளேயாவது போய் எதாவது எடுத்துகிட்டு வர வேண்டியது, எதையாவது சேட்டை பண்ண வேண்டியது. படுத்தாச்சு. இப்போதைக்கு அவளோட இடம் பார்த்திங்கன்னா மச்சுப்படி கடியில் அடியில் படுத்து சமத்தா தூங்கிடுதான். அப்படின்னா சோஃபா கடியில் படுத்து தூங்குவா. இவங்க ரெண்டு பேரும் சோஃபாக்கு மேலே படுத்து தூங்குவாங்க. மீனாட்சி வந்து அந்த சோஃபாக்கும் செவத்துக்கும் நடுவில் இடத்துல மீனாட்சி தூங்குவா. கொஞ்ச நேரம் கழித்து அவங்கவுங்க அவங்க பிளேஸ்க்கு போய் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி தானே? மேலே போக போறியா? வேணா போயிட்டு வா போ. ஆ போ. நாங்கள் மேலே போயிட்டு வந்துட்டோம். நீ தான் உருளைக்கிழங்கு சாப்பிட்டு இருந்தல்ல, அப்போ அம்மா, சுசுக்கா, மீனாட்சி 3 பேர் மேலே போயிட்டு வந்துட்டோம். இட்லியை பிச்சு போட்டிருக்க சாப்பிடாம. யாரையாவது வம்பு பண்ணிகிட்டே இருக்கணும் அன்பழகி உனக்கு. சுசுக்காக்கு இப்போ கோவம் வருது, அன்பழகி கடித்தாலோ வச்சாலோ. சுசுக்கா கொஞ்சம் டல்லாக தானே இருக்கிறா, அப்போ எரிச்சப்படுறா. இது ரொம்ப டார்ச்சர் பண்ணும் போது. என்னம்மா என்னம்மா டிஸ்டர்ப் பண்ணுறல அன்பு? அம்மா டிஸ்டர்ப் பண்ணாத, அங்கே வா. ஒட்டு பறக்க வேண்டியது இது ஏதாவது எடுத்து. வா தூங்குவோம் வா. ஃபேனை போட்டு தூங்குவோமா? தூங்குவோமா? படுத்து தூங்குங்க எல்லாரும். அம்மா அம்மா குறை வேலையை முடிச்சுட்டு வரேன். கடிக்கூடாது அம்மாவை.